வணக்கம் உறவுகளே. பனைவளம் எமது தேசத்திற்குரிய இயற்கையின் கொடைகளில் ஒன்று. வேர் முதல் குருத்து வரை பலன்களை அள்ளித்தரும் கற்பகதருவான பனையின் பாகங்கள் ஒவ்வொன்றும் எம் வாழ்வுடன் பின்னிப்பிணைந்ததாகவே காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் செறிவாக காணப்படும் இப்பனையின் குருத்தோலையிலிருந்து உள்ளூர் கைத்தொழில் முயற்சியாளர்களால் பல்வேறு விதமான பாவனைப் பொருட்கள் மற்றும் அலங்காரப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. வடக்கு மாகாணத்தின் மன்னார் மாவட்டத்தில் பனைசார் உற்பத்திகளை உருவாக்கி விற்பனை செய்து வருகின்றார் ரஞ்சிதகலா தேவி எனும் முயற்சியாளர்.
நான் மன்னார் மாவட்டம் மாந்தை மேற்கு ஆண்டாங்குளம் நடுவரம்பு கிராமத்தில் வசித்து வருகின்றேன். பனை ஓலையினால் உற்பத்தி பொருட்கள் செய்து உள்ளூர் வெளிநாடு ஏற்றுமதி செய்து வருகின்றேன். யாழ்ப்பாணம் சங்கானையில் பனையவிருத்தி சபை ஊடாக 93ஆம் ஆண்டு பழகினான். கூடுதலாக அந்த ஆர்வமாக எதையுமே கண்டுபிடிக்கிற திறனா அப்படி முன்னோடியாக பழகினான். அந்த அதுக்குள்ளே யுத்தம் நடந்து கொண்டிருந்தபடியால் எங்களோட அப்பா நீங்கள் பெண் பிள்ளைகள் வெளியில் போக வேண்டாம்னு தடுத்ததால் அந்த தொழிலை நான் அந்த எனக்கு விருப்பம் நான் செய்து கொண்டிருந்தேன். நான் செய்து கொண்டிருந்து ஆட்களுக்கெல்லாம் செய்து கொடுத்தேன். நான் பிரியா மன்னார் மாவட்டத்துக்கு இடம்பெயர்ந்து வந்து அப்போ இங்கே இருந்ததால் பிறகு 2000 ஆண்டு நான் அந்த தொப்பியை அதை பின்னி மடுவில் வந்த ஆட்களுக்கு ஃபாதர் வியாபாரத்துக்குரிய இடம் இல்லைன்னு சொல்லி விற்க விட மாட்டார். ஃபாதருக்கு தெரியாமல் அந்த தொப்பியை பின்னி தென்னிலங்கை பக்கம் இருந்து வந்தவர்களுக்கு தான் தெரியாமல் கொடுத்தேன் நான் அந்த தொப்பியை.
சிறுவயது முதல் முயற்சியாளராக வேண்டுமென்ற ஆர்வம் இருந்த போதும் அது சார்ந்த வாய்ப்புகள் ஆரம்பத்தில் கிடைக்காமையால் வருந்திக் கொண்டிருந்தார். திருமணத்தின் பின்னர் அவரின் கணவரின் ஊக்கத்தாலும் அரச நிறுவனங்கள் அளித்த ஆதரவாலும் சிறிய அளவில் தொடங்கிய தொழில் முயற்சியை இன்றைக்கு 30க்கும் அதிகமான பெண்கள் குழுவாக இணைந்து இயக்கும் முயற்சியாண்மையாக்கி இருக்கின்றார்.
ஹஸ்பண்ட் வந்து உறுதுணையாக ஊன்றுகோல் என்ற வெற்றிக்கு முதல் படி அவர் தான். அப்பா என்ன தடுத்துட்டார். அப்பா தடுக்கலைண்டா நான் இருக்கிற நிலைமை வேறு. அந்த ஹஸ்பண்டே பாராட்டணும். கொரோனா டைம் எல்லாம் நான் இடியப்பத்தட்டு எடுத்து நிறைய பேர்கிட்ட அனுப்பினேன். இங்கே கொரோனா டைமில் எத்தனையோ பேர்கிட்ட பசி ஆறிச்சு. பொருளாதார தடை இருக்கேக்கல நான் எடுத்து கொடுத்த இடியப்பத்தட்டால் எத்தனையோ பேர்கிட்ட வாழ்வாதாரம் உயர்ந்தது. எத்தனையோ பிள்ளைகள் அவைகளெல்லாம் செய்து சந்திச்சினோம். அந்த தொழிலை நான் செய்து கொண்டு வர நிறைய பேருக்கு ஆர்வம் வந்துட்டுது. நான் இந்த தொழிலை செய்கிறேன்னு பார்க்க அவைகளுக்கு ஆசையாக இருக்குது, நான் தொழில் செய்கிறேன் தானேட்டு சிலர் வந்து என்னட்ட கற்றுக்கொண்டாங்க. இந்த கிராமமே இன்றைக்கு செய்கினோம். அப்போ எனக்கு அதில் ஒரு பாரிய ஒரு வெற்றியும் ஒரு சந்தோஷம் மாதிரியும்.
சந்தை கூட, முன்வழி கூட, டஸ்ட்பின், தையல் பாக்ஸ் 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் நான் செய்து வாரேன். ஓலை வெட்டி கொண்டு வந்து அதை காய போட்டு பதப்படுத்துறது, அதை வேறுறது. பிளேன் கூடையண்டா பிளேனாக செய்வோம், இல்லாட்டி டை போடுவோம். டை போட்டு அதை தொடக்கி ஒரு நாளைக்கு பெரிய கூட உண்டு செய்வோம். இந்த உழைப்பால் தான் நாங்கள் இந்த தன்னம்பிக்கை, இந்த உழைப்பால் தான் இந்த வாழ்வாதாரம், குடும்ப நிலைமையும் போகுது, வீடும் கட்டி எழுப்பப்பட்டது என்ற இந்த தொழிலை நம்பித்தான். இந்த தொழில் முயற்சியால் தான் இந்த பிள்ளைகள் படிக்கிற வரைக்கும், இந்த வீடு கட்டுற வரைக்கும் வந்திருக்கிறேன். இன்னும் எவ்வளவோ இதுகளை சமாளிக்கிறேன் நான். பிள்ளைகள் படித்து நல்ல நிலைமைக்கும் வந்துட்டினோம். எந்த ஊக்கம், எந்த தொழில் என் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்துருக்குறேன். படித்தாலும் எந்த கைத்தொழில் செய்ய வேணுமென்னு சொல்லி. கிராமத்தில் 3 குழுக்கள் இருக்கணும். அப்போ 3 குழுக்களும் செய்து அந்த பொருட்களை சேர்த்து இந்த கிராமத்தில் மட்டுமில்லை, வேறு கிராமத்தில் இருந்தும் நான் சேர்க்கிறேன். இந்த உழைப்பால் எத்தனையோ பெண்கள் நல்லா இருக்கிறாங்க. இந்த பெண்களுக்கு இந்த உழைப்புக்கு ஊன்றுகோலாக இருக்கிறேன் நான். பெரிய ஓர்டர் வரைக்குள்ள நான் ஊர் எங்களோட கிராமத்தில் உள்ள பெண்களுக்கும் கொடுத்து, வேறு அடுத்த கிராமத்தில் சின்ன சின்ன தொழிலாளிகள் இருக்கணும். அப்போ அவைகளுக்கும் அந்த பொருளை பங்கிட்டு கொடுத்து அந்த காசை வாங்கி அவைகளுக்கு பிரித்து பிரித்து கொடுக்குறது. அப்போ அதால் அவையின் வாழ்வாதாரம் தேவைகளை பூர்த்தி செய்யணும். அதாலே எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
பனை எமது பிரதேசங்களில் அதிகமாக காணப்படும் வளங்களில் ஒன்று. பனையின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் மனிதனின் பயன்பாட்டிற்கான எண்ணற்ற பொருட்களை தயாரிக்கக்கூடியதாக இருந்தும் நாம் அவற்றை உபயோகப்படுத்துவதில்லை. சர்வதேச சந்தையில் பனம் பொருட்கள், பனைசார் உற்பத்திகளுக்கான கேள்விகள் அதிகமாக இருந்தாலும் அது சார்ந்த உற்பத்தியாளர்களின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. இருந்தாலும் பனைசார் உற்பத்திகள் மூலம் தான் மட்டும் பலனை பெறாமல் தனது கிராமத்து பெண்கள் அனைவரையும் இணைத்து அவர்களின் குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்தும் ரஞ்சிதகலா தேவி போன்ற முயற்சியாளர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும்.
வடமாகாண தொழில்துறை திணைக்களத்தால் ஒவ்வொரு வருடமும் வவுனியாவுக்கும் மீட்டிங்கு கூப்பிட்றவன். தொழில் எப்படி முன்னும் கொண்டு வர வேணும், என்ன மாதிரி செய்ய வேணும், எங்களோட பிரதேச சபையில் இருக்கிற தொழில்துறை திணைக்கள உத்தியோகத்தர்மாரும் எனக்கு உதவி. என்னென்னு சொன்னால் என்னை வந்து ஊக்கப்படுத்துறவ, என்ன அப்படி மாடல் செய்யணும், இந்த மாதிரி அவைகளுக்கு நான் நன்றியை சொல்லணும். என்னை வழி கொண்டு வந்தது அவைகள் தான். அந்த வடமாகாண தொழில்துறை திணைக்களத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டவனாக நான் இருக்கிறேன்.